வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட பேருந்துகளை தமிழகத்தில் இயக்குவதற்கான அனுமதியை வரும் திங்கட்கிழமை வரை நீட்டித்து போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இயங்கும் ஆம்னி பேருந்துகள் பெரும்பாலும் கர்நாடகா, புதுவை, அஸ்ஸாம் போன்ற வெளி மாநிலங்களில் பதிவு செய்து இங்கு இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் மாநில அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இதை முறைப்படுத்தும் வகையில் மத்திய அரசின் புதிய மோட்டார் வாகன சட்டப்படி வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட பேருந்துகளை நாளை நள்ளிரவு முதல் தமிழகத்தில் இயக்கக்கூடாது என போக்குவரத்து துறை ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் சென்னையில் இன்று காலை செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவசங்கரும் இதனை உறுதி செய்தார்.
ஏற்கனவே போக்குவரத்துறை ஆணையர் இது குறித்து அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை அழைத்து அவர்களோடு பேசி இது குறித்து அறிவுரை வழங்கியிருந்தார். தொடர்ந்து இது குறித்து அவர்களுக்கு செய்திகளும் தரப்பட்டது. இப்பொழுது போக்குவரத்துறை ஆணையர் கடைசி கட்டமாக இறுதியாக இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். எனவே அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அவர்கள் போக்குவரத்துறை ஆணையரை நேரில் சந்தித்து கேட்டால் அவர் அது அவர்கள் அது விவாதித்து முடிவெடுக்கப்படும்.
ஆனால் இந்த விவகாரம் குறித்து போக்குவரத்து துறை ஆணையர் சண்முக சுந்தரத்துடன் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை மாலையில் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட பேருந்துகளை தமிழகத்தில் இயக்குவதற்கான அனுமதியை வரும் திங்கட்கிழமை வரை நீட்டித்து ஆணையர் உத்தரவிட்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.